அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க.
ம்.
முந்நூற்றம்பது மில்லிகிராம்னு போட்டிருக்கு சால்ட்டு. அதை நல்லா கலந்துடணும். அந்த முட்டையை வந்து போடணும். புது முட்டையாக இருந்தாக்க முட்டை வந்து எதுவுமே தயக்கம் இல்லாமல் கீழே போயிடும். அதே மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பழைய முட்டையாக இருந்தாக்க மிதக்கும்.
ம்.
இப்போ ஒரு பெட்டி எடுத்துக்கலாம். கல் ப நல்லா போட்டு பரப்பி வச்சிடணும். பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே முட்டையை அடுக்கணும். அதுக்கு மேலே இன்னும் முட்டையை போட்டு திருப்பி அடுக்கணும். அடுக்கி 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 வச்சுட்டு அந்த முட்டையை அப்படியே மூடி விட்டுறணும். அப்படி இப்படி வச்சாச்சுன்னா ஒரு மாசம் என்ன, ரெண்டு மாசம் என்ன, மூணு மாசம், நாலு மாசம் வரைக்கும் அந்த முட்டை கெடாது.
கிட
ஒரே ஒரு அனோட்டேஷன் கொடுக்குறேன் madam.
ம்.
In salt water media cannot survive any bacteria or any type of virus.
ம். ம். ம்.
Corona வைரஸே அழியுதுன்னு சொல்றாங்க சால்ட்டு.
சால்ட்டுக்கு. ம்.
இந்த ஓப்பனிங்ஸ் வழியா வெளியே இருக்கிற பொல்யூஷன்ஸ்லாம் உள்ள போகுதுன்னு பச்சை முட்டையில அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த பொல்யூஷன்ஸ் உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா இது வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம். ம்.
ஸோ அந்த கெட்டு போகாம தடுக்கிறதுக்கு இந்த போர்ஸ்ல வந்து எண்ணெயோ அல்லது வாசிலோனோ எண்ணெய் எண்ணெய் பசை உள்ள பொருளை தடவியாச்சுன்னா அந்த மலினங்கள் வந்து இந்த ஓட்டை வழியா போகாதுன்னு சொல்றாங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அம்மா, இப்ப முட்டையை பத்தி சொல்லும்போது அஹ், கடையில இருந்து வாங்குறோம். இது வந்துட்டு முட்டை நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இது ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கு. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? கூடவே ஒரு முட்டை எத்தனை நாளுக்கு நல்லா இருக்கும், எத்தனை நாள் வச்சு யூஸ் பண்ணலாம், அதை எப்படி பாதுகாக்கிறது? இப்ப ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க, ஆனா ஃப்ரிட்ஜில் வேண்டான்ற மாதிரி சொல்றாங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது வெளியவே வச்சு முட்டையை பாதுகாப்பது எப்படி?
ஒரே ஒரு அனோட்டேஷன் கொடுக்குறேன் madam.
ம்.
In salt water media cannot survive any bacteria or any type of virus.
ம். ம். ம்.
Corona வைரஸே அழியுதுன்னு சொல்றாங்க salt.
சால்ட்டுக்கு. ம்.
In salt water media cannot survive any bacteria or any type of virus.
ம். ம். ஓகே.
இப்போ இன்க்ளூடிங் கொரோனா ஆல்சோ.
ம்.
ஓகே, அதனால இது ஒரு அனோட்டேஷன். ஸோ இதுலேயே எல்லாமே அடங்கிரும். ஸோ நம்ம இப்போ வந்து இப்போ ஒரு முட்டை
முட்டை வாங்கிட்டு வந்து சால்ட் வாட்டர்ல கழுவி வைக்கலாம்.
சொல்கிற ப்ராசஸ் எப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா புக்கில் உள்ளபடி தான் நான் சொல்லணும்.
சரி.
ஸோ நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க.
ம்.
தண்ணி எடுத்துட்டு ஒரு சும்மா ஒரு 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 நூற்றம்பது அல்லது நூற்றி ஐம்பது மில்லிகிராம் சால்ட்டு போட்டு அதில் நல்லா கலந்துடணும். கலந்துட்டு முந்நூற்றி ஐம்பது மில்லிகிராம் போட்டிருக்கு, அது அரை லிட்டரு முந்நூற்றம்பது மில்லி கிராம்னு போட்டிருக்கு சால்ட்டு. அதை நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அந்த அந்த முட்டையை வந்து, அதாவது நல்ல முட்டையா கெட்ட முட்டையா பழைய முட்டையா கெட்டு போன முட்டையான்னு நம்ம ஒரு சும்மா ஒரு இது நம்ம கடையில் வந்து அவன்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது.
ம்.
நம்ம வந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அந்த முட்டையை நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு என்ன ஒரு ஒம்பது ரூபா தானே முட்டை, குப்பையில கூட போட்டுடலாம்.
ம்.
அவன்கிட்ட நல்ல முட்டையா கெட்ட முட்டையா அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது. இது நடைமுறை சிக்கல். ஸோ நம்மளுடைய குடும்ப நலனுக்காக நம்ம அதை செய்யறது நல்லது. ஸோ அந்த முட்டையை வந்து இந்த மாதிரி உப்பு தண்ணியில் கலந்து வச்சுட்டு அந்த முட்டையை வந்து போடணும். போடும்போது உண்மையிலேயே அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள், அதாவது புது முட்டையா இருந்தாக்க முட்டை வந்து எதுவுமே தயக்கம் இல்லாமல் கீழே போயிடும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பழைய முட்டையா இருந்தாக்க மிதக்கும்,
ம். ம்ஹ்ம்.
கெட்டு, அதாவது லைட்டா போகும், அப்புறம் மேலே வரும்.
ம்.
மூணு நாள் முட்டையா இருந்தா, சுத்தமா வேஸ்டான முட்டையா இருந்தாக்கா கம்ப்ளீட்டா மிதக்கும்.
ம்.
அதை வச்சு நம்ம நல்ல முட்டையா கெட்ட முட்டையான்னு பார்த்துட்டு பிரிச்சு எடுத்து நல்ல முட்டையை கீழே போன எதுவுமே இல்லாம டக்குன்னு உள்ள போயிடும். உள்ள போன முட்டையை மட்டும் எடுத்து நம்ம சமைக்கலாம்.
ம்.
புது முட்டை, அதாவது அன்னைக்கு தான் போட்ட முட்டை, மறுநாள் போட்ட முட்டை, அவ்வளவுதான்.
ம்.
மூணு நாள் முட்டையெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
அப்ப அந்த உப்பு தண்ணி வச்சு நம்ம போடும்போது அந்த முட்டை லைட்டா மிதக்கும்.
ம். ம். ம்.
மிதக்கிற முட்டையை நம்ம சாப்பிடலாம்.
சாதா தண்ணியில போட்டா தெரியாதாம்மா? உப்பு தண்ணியில தான் போடணுமா?
ஆமா, அந்த தண்ணியில தான் போட சொல்றாங்க.
Okay, okay.
அதே மாதிரி இந்த முட்டையை வந்து ப்ரிசர்வேஷன்ஸ், அதாவது இப்போ கொரோனா காலகட்டத்தில எல்லாம் நம்ம வந்து கடையில முட்டையே வாங்குறதுக்கு எவ்வளோ கியூ நின்றுச்சு கொரோனா காலகட்டத்துல. அது டிஸ்டன்ஸ் இடைவெளி மெயின்டைன் பண்ணோம். குறிப்பிட்ட நாள்ல தான் திறக்கும்.
கடையெல்லாம் அப்ப போய் வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஆமா, டிவியில சொல்லுவாங்க.
ஓகே.
அதுபடி போய் நம்ம ஒரு லம்சமா வாங்கிட்டு வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ண முட்டை ஃப்ரிட்ஜில் சில பேர் ஃப்ரிட்ஜ் இருக்கும், சில பேர் ஃப்ரிட்ஜ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சித்தர்கள் ஒரு வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, இப்போ ஒரு பெட்டி எடுத்துக்கலாம். பெட்டினா அது மரப்பெட்டியாக கூட இருக்கலாம். ஸோ அந்த பெட்டியில கல் ப நல்லா போட்டு பரப்பி வச்சிடணும். பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே முட்டையை அடுக்கணும். முட்டையை அடிக்கணும். அதுக்கு மேலே இன்னும் முட்டையை போட்டு திருப்பி அடுக்கணும். அடுக்கி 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 வச்சுட்டு அந்த முட்டையை அப்படியே மூடி விட்டுறணும். அந்த டப்பா பாக்ஸ் மூடிய மூடி ஒரு சின்ன கொக்கி மாதிரி போட்டு இது பண்ணி லாக் பண்ணி வச்சிடணும்.
ம்ஹ்ம். ஓகே. ஸோ ஏதோ ஒரு டப்பால உப்புங்களுக்கு நடுவுல முட்டைய வச்சா கெடாம இருக்கும். அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, நான் அப்படி எடுக்கலாம்.
ஆ, ஆ.
அப்படி இப்படி வச்சாச்சுன்னா ஒரு மாசம் என்ன, ரெண்டு மாசம் என்ன, மூணு மாசம், நாலு மாசம் வரைக்கும் அந்த முட்டை கெடாது.
கெடா ஓ!
ஏன்னா அந்த முட்டை வந்து பெஸ்ட் ப்ரிசர்வேட்டர்.
கல்லுப்பு இருக்கணுமா? சாதா சால்ட்டாமா? எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கல்லுப்பா இருந்தா பெஸ்ட்டு.
ஓகே.
அதுவும் வந்து ரொம்ப ஈரப்பதமா இருக்கக்கூடாதுன்னு புக்கில் போட்டிருக்காங்க.
ஆ சரி. காஞ்ச உப்பு.
ஓரளவு ஓரளவு காஞ்ச உப்பா இருந்தா நல்லது.
ஆ.
ஏன்னா அந்த முட்டைக்குள்ள இருக்க வெள்ளைக்கரு உறிஞ்சிருமா அந்த ஈரம் அப்படின்னு புக்கில் போட்டிருக்காங்க.
ம், ம்.
இப்படியெல்லாம் இருக்கு நுணுக்கமான ஒரு வார்த்தையெல்லாம்.
ஸோ ஒரு டப்பால கல்லுப்பு வச்சு முட்டையை வச்சுட்டோம்னா அது வந்துட்டு நமக்கு கிட்டத்தட்ட மூணு மாசம் வரைக்கும் கெடாம இருக்கும்.
ஆமா ஆமா, ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி அந்த காலத்துல வச்சிருக்கிறாங்க.
ஓ! சரி, சரி.
சரிங்களா? அதே மாதிரி முட்டையை பொறுத்தவரை நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முட்டையினுடைய ஓட்டில் வந்து இயற்கையாகவே வந்து முட்டையை உடைச்சி பார்த்தோம்னா, அதாவது பச்சை முட்டையோ அல்லது அவிச்ச முட்டையை உடைக்கும் போது கூர்மையா இருக்கிற பாகத்துல தான் நம்ம முட்டையை உடைப்போம். ஈஸியாக வெள்ளைக்கரு ஊத்துறதுக்கோ இதுக்கோ. அந்த தடியா இருக்கிற இந்த தடியா இருக்கிற பாகத்துல வந்து கொஞ்சம் காற்றறை இருக்கும்.
ம்ஹ்ம்.
பார்த்தது இல்லையா நீங்க?
காற்று அறை இருக்கும். ஆ, ஆ.
காற்றறை இருக்கும், ஒரு கேப் இருக்கும். இதுதான் இந்த கேப், இந்த சவ்வால மூடி இருக்கும் இந்த கேப்.
ஆமா. அது மேல ஒரு லேயர் மாதிரி புடிச்சா வரும்.
ஆஹ் அந்த லேயர் அதுதான் வந்து லங்ஸ் மாதிரி அதுக்கு முட்டைக்கு லங்ஸ்.
ஆ. ம், ம், ம். ம்.
அதாவது நம்ம எப்படி நுரையீரல் இருக்கு பாத்தீங்களா, நம்ம சுவாசிக்கிறோம்ல, அது மாதிரி முட்டைக்கு வந்து இயற்கையாவே கடவுள் கொடுத்தது இது வந்து லங்ஸ்.
ம். ம், ம்.
ஸோ அதனால இதுலதான் இந்த கேப், இதுலதான் தட்டி நம்ம முட்டையை வந்து உரிக்கணும்.
ம், ம்.
இந்த பக்கம் உரிக்கக்கூடாது.
ம்.
இந்த பக்கம் உரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்க இந்த சவ்வு இதெல்லாம் வந்து சுத்தப்படுத்துற மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி இந்த முட்டையினுடைய ஓடு பார்த்தீங்கன்னா பச்சை முட்டை, பச்சை முட்டையில வந்து நம்ம பார்த்தா வெள்ளையா இருக்குது, ஆனா இதுல நிறைய போர்ஸ் இருக்கு, ஹோல்ஸ் நிறைய சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கு.
ம். போர்ஸ். ஆ. சின்ன சின்ன ஓட்டைகள். ம்.
ஏன்னா இது இதுவும் வந்து சுவாசிக்குதுன்னு கொடுத்தாச்சு புக்ல. ஸோ இந்த ஓப்பனிங்ஸ் வழியா வெளியே இருக்கிற பொல்யூஷன்ஸ்லாம் உள்ள போகுதுன்னு பச்சை முட்டையில அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த பொல்யூஷன்ஸ் உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா இது வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம், ம்.
ஸோ அந்த கெட்டு போகாம தடுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது வந்து வாசிலின் அப்படி இல்லைன்னா ஏதாவது எண்ணெய் தன்மை உள்ள பொருளை வந்து இப்படி தடவி விட்டு, வாசிலின் போட்டிருக்காங்க புக்கில், வாசிலின் மாதிரி தடவி முட்டைகளை வந்து வரிசையாக அடுக்கி வச்சிடலாம். உப்புல அடுக்கிறது ஒண்ணு, இந்த மாதிரி அடி ஆஹ் எண்ணெய் தன்மை உள்ள பொருளை அடக்கி வச்சாச்சுன்னா இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எண்ணெயும் தண்ணியும் ஒன்னா கலக்காது.
இன்னொன்னு எண்ணெய் தன்மை உள்ள பொருள்ல தடவி வச்சோம்னா
மாய்ஸ்டர் ஏருங்கிறது ஈரத்தனமா ஈரத்தன்மையான காற்று.
ம், ம்.
ஈரம்னாவே உங்களுக்கு தண்ணி தான் மாய்ஸ்டர் ஏர். ஸோ அந்த ஈரத்தன்மையான காற்று வந்து உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த போர்ஸ் வழியாக உங்களுக்கு அந்த ஈரத்தன்மையான காற்றுல வந்து நிச்சயமாக பாக்டீரியா இருக்கும். ஸோ அந்த பாக்டீரியா உள்ளே போய் உள்ளே போனவுடனே அந்த அந்த உள்ளே இருக்கிற பொருளை வந்து கெட்டு போக வைக்குதுன்றாங்க.
சரி.
அதனால இந்த இந்த போர்ஸ்ல வந்து எண்ணெயோ அல்லது வாசிலோனோ எண்ணெய் எண்ணெய் பசை உள்ள பொருளை தடவியாச்சுன்னா அந்த மலினங்கள் வந்து இந்த ஓட்டை வழியா போகாதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
முட்டை ஓடு.
இந்த ஷெல்ல. சரிங்களா?
நன்றி.
நன்றி மேடம்.